இந்த உண்ணாவிரத போராட்டத்தை முன்னின்று தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் நமது சங்க தலைவர் திரு பாலசுப்ரமணியன் சார் அவர்களுக்கும், ஜாக்கின் செயலாளர் சார் திரு கே பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், நமது பார் கவுன்சில் உறுப்பினர் அண்ணன் ராஜேந்திரகுமார் அண்ணன் அவர்களுக்கும், சங்கத்தின் துணைத் தலைவர் சார் மதியழகன் சார் அவர்களுக்கும், மற்ற மூத்த வழக்கறிஞர் அவர்களுக்கும் எனது முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இணைச் செயலாளர் அப்துல் சலாம் அவர்களுக்கும், செயலாளர் சுகுமாரண்ணன் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது போராட்டமானது பல்வேறு போராட்டங்கள் நடத்தி நாம் வெற்றி கண்டுள்ளோம். அதே போல இன்று நடைபெறுகின்ற போராட்டத்திலும் வெற்றி பெறுவோம் என்று நம்புகிறேன். இதற்கு நமது சங்க தலைவர் எப்பொழுதும் முன்னின்று நம்முடன் நடத்த தயாராக உள்ளார். அதனால் அனைத்து வழக்கறிஞரும் பிரிவினையின்றி ஒருமைப்பாடோடு வழக்கறிஞர் என்ற ஒரே போர்வைக்குள் போராட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.